Hi guys, welcome to Cine News. அவங்க ஒரு இளவரசி, அதே அழகு அதே எனர்ஜி. த்ரிஷாவை வெட்கப்பட வைத்த விஜய். விஜய் தற்போது தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி அரசியல்ல பிஸியாக இருக்கிறார். அதே சமயம் தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்திலும் நடித்து வருகிறார். அந்த படத்தை ஹெச் வினோத் இயக்கி வருகிறார். கடந்த குடியரசு தினத்தன்று படத்தின் போஸ்டர்கள் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. கண்டிப்பாகவே இது அரசியல் சார்ந்த படமாக இருக்குமோ என்று போஸ்டரை பார்த்த ரசிகர்கள் இப்போதே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். விஜயின் நடிப்பில் கடைசியாக கோட் திரைப்படம் வெளியானது. அந்த படத்தை வெங்கட் பிரபுதான் இயக்கியிருந்தார். சுமாரான வரவேற்பையே பெற்றது அந்த படம். இப்படி இருக்கிற சூழலில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி அவர் கட்சியின் முதல் மாநில மாநாடு, பரந்தூர் பயணம், காட்டமான அறிக்கைகள், கண்டனங்கள், தொண்டர்களுக்கு கடிதங்கள் என அரசியல் தளத்தில் தன்னை பிஸியாக அவர் வைத்திருக்கிறார். அவர் இதன் காரணமாக இன்னும் ஒரு படத்தில் மட்டுமே நடிக்கவிருக்கிறார். இதற்கு மேல் எந்த படத்திலையும் நடிக்கவும் மாட்டார் என்று அறிக்கையும் வெளியிட்டு விட்டார். அதன்படி அவரது கடைசி படம் என்று சொல்லப்படும் ஜனநாயகன் படத்தின் ஷூட்டிங் மும்முரமாக நடந்து வருது. ஹெச் வினோத்தின் படத்தை இயக்க ஹீரோயினாக பூஜா ஹெக்டே நடித்து வருகிறார். வில்லனாக பாபி தியோல் நடிக்கிறார்கள். படத்தின் போஸ்டர்கள் சமீபத்தில் வெளியாகி நல்லதான வரவேற்பையை பெற்றது. அதனை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த படம் அரசியலை பேசும் படமாக அமைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. இதனால் அவரது ரசிகர்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள். அதோடு இவரது கடைசி படம் என்றதால இந்த முறை இந்த படத்துக்கு கூட்டம் கூடவாவே வரும் என்றும் சொல்லப்படுது. இதற்கிடையே தான் ஹாலிவுட்டின் ஃபேவரட் ரீல் ஜோடிகளில் விஜயும் த்ரிஷாவும் எப்போதுமே டாப்பில் தான் இருப்பவர்கள். இவர்கள் இருவரும் இணைந்து இதுவரை கில்லி, திருப்பாச்சி, ஆதி, குருவி, லியோ ஆகிய ஐந்து படங்களில் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். இவற்றில் கில்லி, திருப்பாச்சி ஆகிய இரண்டு படங்கள் மெகா பிளாக் பஸ்டர்கள் என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களுக்கு பிறகு லியோ படத்தில் இரண்டு பேரும் சேர்ந்து நடித்தார்கள். படத்தில் இருவருக்கும் லிப்லோ காட்சியும் வைக்கப்பட்டது. இந்த காட்சியில இருந்தே அவர்களை பற்றி ரொம்பவான சர்ச்சையான விஷயங்களும் பேசப்பட்டது. லியோ படத்தை முடித்துவிட்டு விஜயுடன் கோட் படத்தில் ஒரு பாடலுக்கு மட்டும் நடனமாடி கவனம் ஈர்த்தார் த்ரிஷா. அது விஜயுடனான நட்பை பறைசாற்றியது. அதே போல் கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு இரண்டு பேரும் தனி விமானத்தில் கோவாவுக்கும் சென்றார்கள். இவைகளையெல்லாம் கனெக்ட் செய்து விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் ஏதோ ஒன்று இருக்கிறது, என்று பலரும் கிசுகிசுக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் இதிலெல்லாம் துளியும் உண்மை இல்லை, வேண்டுமென்றே அவதூறு பரப்புகிறார்கள் என்று விஜயின் ரசிகர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கிறாங்க. இந்நிலையிலே லியோ படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் விஜய் பேசி த்ரிஷா வெட்கப்பட்ட வீடியோ தான் தற்போது ட்ரெண்டாகி இருக்குது. மேடையில் பேசிய அவர், இருபது வயதில் ஒரு பெண் ஹீரோயின் ஆவது பெரிய விஷயம் இல்லை, இருபது வருடங்களாக ஹீரோயினாக இருப்பது சாதாரண விஷயம் இல்லை, அதுவும் அதே அழகோடு எனர்ஜியோடு இன்னமும் த்ரிஷா இருக்கிறார். கையை கூட அவர் வித்தியாசமாகத்தான் ஆட்டுவார். அவர் உண்மையில் இளவரசி குந்தவைதான் என்று அந்த மேடையில் பேசிய விஜயின் பேச்சு தற்போது ட்ரெண்டாகி இருக்கு. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் அட த்ரிஷாவை செம்மையாக விஜய் புகழ்ந்திருக்கிறாரே என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். இதுவும் தற்போது இணையத்துல ட்ரெண்டாகி இருக்கு. அதை பற்றி தான் இணையவாசிகள் பேசிட்டும் கமெண்ட்ஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. ஆனாலும் விஜயும் த்ரிஷாவின் ஜோடி எப்பவுமே கியூட்டா தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.